ஹாப்பி சபத். இன்றைய தினத்திலும் நம்ம சபைகளுக்கு ஆலோசனையில் நித்திய கண்மலை வழங்கும் சத்திய விருந்து அப்படிங்கிற புத்தகத்துலேருந்து தான் பார்க்க போகிறோம். போன தடவை நான் பார்க்கும்போது சாந்த குணத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதோட கண்டினியூவேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த தடவை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு அஞ்சு ஏழு. இந்த வசனத்தை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதருடைய இதை இதை இருதயம் வந்து இயல்பிலேயே எப்படி இருக்குன்னா ரொம்ப இறுக்கமானதாக இருக்குதான். கல் மனசுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குதுங்களாம். அதே மாதிரி ரொம்ப இருளானதாக, எது வந்து அறியாம, அதாவது அவங்க மனசு வந்து அறியாமை நிறைந்ததாக இருக்குதான். எப்படின்னா நன்மையை வந்து அது யோசிக்கவே யோசிக்காதான். நன்மை செய்ய யோசிச்சாதானே அது செய்யும். அப்போ நன்மையே யோசிக்காதான், தீமையை தான் அதிகம் யோசிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது இல்லாமல் அன்பற்றதாகவும் இருக்குமா. அப்போ இருதயத்தோட மூன்று குணங்கள் வந்து இயல்பு அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா ரொம்ப இறுக்கமாக இருக்குமா, கல் மனசாக இருக்குமா. ரெண்டாவது என்னென்னா அவங்க வந்து மனசில் வந்து நன்மையை யோசிக்கவே மாட்டாங்களாம், இருட்டை தான் விரும்புவாங்க. மூணாவது வந்து அவங்களுடைய நம்மளுடைய இருதயம், மனிதனுடைய இருதயம் வந்து அன்பற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, இப் அப்படி இருக்கும்போது மனுஷனுடைய இயல்பே வந்து இப்படி தீய குணத்தோடு இருக்கிறதுனால எப் இருக்கிற இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நம்ம நன்மை செய்கிறோம்? எனக்கு பயங்கர கேள்வி வந்துச்சு. நம்ம மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறோம், ஒருத்தவங்க விழுந்துட்டா தூக்கி விடுறோம், எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறோம், எப்படி நம்மளால் செய்ய முடியுது?
எல்லாருமே அந்த மாதிரி செய்யறது இல்லை.
ஆமாம், எல்லோரும் செய்கிறதில்ல. ஆனாலும் ஏன் நம்மளோட இயல்பே வந்து தீமையை நோக்கி தான் போகும், நன்மை செய்யவே அது பழகுனது கிடையாது.
இப்ப தான தர்மம் பண்றவங்க எல்லாருமே வந்து அந்த இரக்கத்தின் பேர்ல செய்யறாங்கங்கிறது கிடையாது.
ஓகே சிஸ்டர், ம்
அவங்களுடைய சுய அந்த பேரும் புகழுக்காக செய்யறவங்க தான்.
அதுவுமே அவங்க மனசில் ஏவணும்ல சிஸ்டர்.
அவங்க பண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேடணும்னு பயந்தே நிறைய தானம்
ஆமாம், பயந்தே நிறைய தான தர்மங்கள் செய்கிறாங்க, அதையும் பார்க்க முடியுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம், அதுலேயும் சுயம்தான் இருக்குது.
அதுலயும் வந்து சுயம்தான் இருக்கு.
அப்படி நம்ம செய்யறதுக்கு நம்மளால் முடியாது அப்படிங்கிறது தான் தீர்க்கதரிசியோட வார்த்தை. அந்த இயல்பு கூடம் வராது அப்படிங்கிறது தான் தீர்க்கதரிசியோடைய வார்த்தை. ஸோ எப்படி தான் நம்ம வந்து இரக்கமுள்ளவர்களாக, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்களா, மற்றவங்கள மன்னிக்கிறவங்களா இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இது நம்மளால் முடியவே முடியாது. என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பரிசுத்த ஆவியானவர் நம்ம உள்ளத்தில் கிரியை செய்கிறதுனால தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு நன்மை செய்யவே முடியுது. அது சுயநலத்தை சுயநலத்தினால கூட இருக்கலாம், இல்லை எப்படியோ பரிசுத்த ஆவியானவர் நம்ம நன்மை நம்ம இருதயத்தில் கிரியை செய்கிறதுனால மட்டும்தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு இரக்கம் காமிக்கிறவங்களாகவும் நம்ம மன்னிக்கிறவங்களாகவும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தேவன் வந்து இதை இந்த குணத்தை கொடுக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்?
இரக்கம்
இரக்கமுள்ளவராக இருக்கிறார். இரக்கங்கள் அனைத்திற்கும் ஊற்றாக இருக்கிறார். அவருடைய பேரே என்னது? இரக்கமுள்ள தெய்வம், இரக்கமும் கிருபையும் உள்ள தெய்வம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்மளால் அந்த அன்பை நம்மளால் காமிக்க முடியாது, இரக்கத்தை நம்மளால் காமிக்க முடியாது. அவர் முந்தி நம்ம இடத்துல வந்து அன்பு காமிச்சதுனால அதை கற்றுக்கிட்டு நாம் அவர்கிட்ட அன்பு காமிக்கிறோம், மற்றவங்கள்ட்ட அன்பு காமிக்கிறோம். அப்படி தான் நம்மளால் அன்பு காமிக்க அன்பு காமிக்க முடியுமே தவிர நம்மளுடைய சுயத்தினால நம்மளால் மற்றவங்கள்ட்ட அன்போ கிருபையோ காமிக்க முடியாது, இரக்கத்தையோ காமிக்க முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அன்பை பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களா அப்படின்னு சொல்லி தேவன் பார்க்குறதே இல்லையா. என்கிட்ட வந்து இந்த அன்பெல்லாம் பெற்றுக்கிறதுக்கு மனிதனுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறது இல்லையா. அந்த தகுதியை பெற்றுக்கொள்வதற்கு நான் அவரோட அன்பை காமிச்சு நம்ம தகுதி உள்ளவர்களாக ஆக்குறாரு. அந்த அன்புக்கு நம்ம தகுதி உள்ளவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அப்படி மாத்துறாரு, நம்ம அவருடைய அன்பை காமிச்சு அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம தன் நம்மளை வந்து தேவன் வந்து தண்டிக்கிறதோ இல்லை பழிக்கு பழி வாங்குறதோ அந்த மாதிரி தேவன் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தமது அருட்பொழிவின் மூலமாக வெளிப்படுத்தும் கடுமையான நடவடிக்கை கூட வழி விலகி போனவர்களின் ரட்சிப்பிற்காக அவர் செய்யும் காரியமாகும். எல்லா காரியங்களும் நம்ம எப்படியாவது மீட்கணும், நம்மளை எப்படியாவது ரட்சிப்பின் பாதையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இருக்குமே தவிர, நீ எனக்கு விரோதமாக நீ பாவம் செஞ்சிட்ட, நான் உன்னை நான் பழிக்கு பழி வாங்குவேன், உன்னை நான் தண்டிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தேவன் வந்து சொல்ல மாட்டார். அவர் நமக்கு சில நேரத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சில சில தண்டனைகள் தேவன் வந்து கொடுப்பாரு. அதுவுமே ஏன் கொடுக்குறாருன்னா நம்ம சரியான வழியில் வரணும், அவரை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுவுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அனுமதிக்கிறாரே தவிர, மற்றபடி அவருடைய சொந்த வெறுப்புனால, மனிதன் மேலே வச்சுருக்க வெறுப்புனால நம்மளை தண்டிக்கிறது இல்லை அப்படிங்கிறது பார்க்குறோம். சரி, இதிலிருந்து நம்ம நமக்கான பாடத்தை நம்ம கற்றுக்குறோம். இப்போ தேவன் பார்த்தோம்னா ஏசப்பா தன்னோட கா தன்னை காட்டி கொடுக்குற யூதாஸ் மேலே எப்படி பரிவை காமிக்கிறார்? சிநேகிதனே அப்படின்னு சொல்கிறார். அவருக்காக வந்து கடைசி வரைக்கும் அவரோட மனசு போராடுது, அவருடைய அன்பை காமிக்கணுங்கிறதுக்காக எப்படியாவது ரட்சிப்பின் வழியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து போராடுறாரு. நம்ம நம்மளுடைய எதிரிகள்கிட்ட, நம்மளை நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? இது திரும்பி கூட பார்க்க மாட்டோம்.
திரும்பி கூட பார்க்க மாட்டோம்.
இந்த இரக்கத்தை நம்ம காமிக்கிறோமா? நம்ம எதிரிகள்கிட்ட நம்ம காமிக்கிறோமா? நான் நல்லாவே இருக்கக்கூடாது, நான் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட என் அன்பை காமிக்கிறேனா?
சும்மா சாதாரணமா சண்டை போட்டவங்கள்ட்டே செய்வோம்.
ஆமாம், அவங்க வீட்டில் சண்டை நடந்தால் நமக்கு ஒரே சந்தோஷம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா, என்னைய அப்படி பண்ணாங்கல்ல, கடவுளே பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு, பழிக்கு பழி வாங்கிட்டார். இதெல்லாம் உண்மைங்களா? கிடையவே கிடையாது. தேவன் வந்து பழிக்கு பழி வாங்குறவர் அல்ல. அவர் என்ன பண்ணுறாரு? அவர் தேவன் வந்து நம்ம மீது ரொம்ப கிருபையாக இருந்து எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாரு. அப்போ நம்ம மற்றவங்களுக்காக உண்மையாலுமே மற்றவங்களுக்காக உண்மையாலுமே நம்ம இரக்கத்தோடு கிருபையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி முக்கியமாக நம்ம எதிரிகள்கிட்ட நம்ம இரக்கத்தை காமிக்கணும். அவங்க ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு நான் வந்து முட்டி போட்டு ஜெபிக்கிறேனா, நான் அழுது கண்ணீர் வடிக்கிறேனா, அந்த விருப்பம் எனக்கு இருக்கா? அப்படி இல்லைன்னா நான் இரக்கம் இல்லாதவன் அர்த்தம்.
ஜெபிக்கிறோம் சிஸ்டர், கண்ணீரோட தான் ஜெபிக்கிறோம்.
ம் அந்த வாஞ்சி நமக்கு இல்லைன்னா நமக்கு வந்து இரக்கம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம இந்த இரக்க குணத்தை நம்ம கடவுள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கணும். ரெண்டாவது வந்து என்னென்னா, தேவன் வந்து நம்ம நம்மளை எப்படியாவது மீட்கணுங்கிற வாஞ்சையோடு தான் இருக்கிறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம எப்படியாவது நம்மளுடைய நம்மளை வந்து விடுதலை பண்ணணும், நம்ம இந்த பாவத்திலேருந்து விடுதலை பண்ணணும், நம்ம காயங்களை கட்டணும், அதுக்கு மருந்து போடணும், நம்மளை குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீராத வாஞ்சியோடு ஏங்குகிறார். எப்பயுமே நம்மளை ஒரு ஏக்கமுடைய பார்வையில் தான் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியுது. இதே குணத்தை நம்ம வெளிப்படுத்தினோம்னா நம்மளும் அவருடைய குணத்தில் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டாவது என்னென்னா, அடுத்தது யார்கிட்ட நம்ம இரக்க குணத்தை காமிக்கணும்? முதலாவது நம்மளுடைய பகைஞர்கிட்ட நம்ம பார்த்துட்டோம், அதுதான் உண்மையான இரக்க குணம். ரெண்டாவது யார்கிட்ட நம்ம இரக்க குணத்தை காமிக்கணும் அப்படின்னா, பாவத்தில் நிலை கொண்டிருக்கிற சோதனைக்குட்பட்ட தரித்திரத்திலும் பாவத்திலும் நிர்பந்தமான நிலைக்கு பலியாகிறவர்கள். யாருன்னா பாவத்திலேருந்து வெளியிலே வர முடியல என்னால், நான் தினம் தினம் நான் வந்து பாவ சோதனையில் விழுந்துக்கிட்டே தான் இருக்கேன், என்னால் ப வேறு வழியே இல்லாமல் இந்த பாவத்தை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறவங்கள்ட்ட நம்ம தேவனுடைய சத்தியத்தை நம்ம கொண்டு போய் சொல்லணும். அவங்களுக்கு இந்த என்னோடய அன்பை காமிக்க, இந்த சத்தியத்தை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்குதான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கிறிஸ்தவன் பார்க்க மாட்டாங்களாம். அவங்களுக்கு எப்படியாவது சத்தியத்தை சொல்லி அவங்கள தேவனுடைய வழியில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வாஞ்சியோடு இருப்பாங்களாம். நம்ம அந்த மாதிரி வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மிகவும் இழிவான நிலையில் இருப்பவர்கள் மற்றும் ஒழுக்கக்கேடான நிலையில் இருப்பவர்கள், இவங்க மத்தியில் ரொம்பவுமே மோசமான பாவம், இந்த உலகத்தில் எதெல்லாம் மோசமான பாவம்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி ரொம்ப மோசமான பாவத்தை செய்கிறவங்கள்ட்டையும் ரொம்ப இழிவான ஒழுக்கக்கேடான செயல்கள் செய்கிறவங்களையும் பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒதுங்கி போயிடுவோம், நின்னே பேச மாட்டோம், அவங்க மூஞ்சிலே முழிக்கவே மாட்டோம். ஐயோ இவங்களா வராங்களா, அப்படியே போவாங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களும் இழுத்துட்டு போயிடுவோம்.
அவங்க கூட பேசினாக்க நம்மளையும் அந்த கண்ணோட்டத்துல தான் மத்தவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சோம்னா நம்மளையும் அவங்களோட லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போனோம். ஆனால் தேவன் எதற்காக இறந்தார், எதற்காக அந்த பூமிக்கு வந்தார்? இப்படிப்பட்டவங்களை ரட்சிப்பதற்காக தான். அப்போ நாமளும் அதே ஊழியத்தை தான் நம்ம கையில் கொடுத்துருக்காரு. அவர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது யாரை தேடி தேடி போய் போனார்? பாவிகளை போய் தேடி தேடி போய் அவங்க வீட்டில் போய் உட்காந்துருப்பார், அவங்கள்ட்ட பேசுவார். நம்ம யாரை தேடி தேடி போகிறோம்? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்லா பிரசங்கம் பண்ணுறாரு, ஒரு நல்லா பாட்டு பாடுறாரு, சூப்பராக ஜெபம் பண்ணுவாங்க, இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோமா, எத்தனை பேர் ஃபோன் கான்டாக்டில் ரொம்ப இவங்கெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க, இவங்க என் ஃப்ரெண்டாக ஆக்கி நான் அவங்கள ரட்சிப்பின் பாதையில் கொண்டு வரேன்னு எத்தனை பேர் இப்படிப்பட்ட நிலைமையில உள்ளவங்களோட ஃபோன் கான்டாக்ட் நம்பரை நம்ம வச்சுருக்கோம்? எத்தனை பேர் வீட்டுக்கு நம்ம போயிருப்போம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வச்சுருக்கோமா? இப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும், இவங்கள தான் நம்ம கொண்டுட்டு வரணும் ஊழிய பாதையில். சத்தியத்தின் ப படி தேவன்கிட்ட நம்ம கொண்டுட்டு வர மிகப்பெரிய கடமையை தேவன் நம்மள்கிட்ட கொடுத்துருக்கார். இது ரெண்டாவது. மூன்றாவது, நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது இரக்கம்னா என்ன? மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறது, திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, பணத்தை கொடுக்குறது, தான தர்மம் பண்ணுறது. இது கடைசியாக மூணாவதாக தான் வருது. அதுவும் முக்கியமாக எப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம நம்மளோட இரக்கத்தை காமிக்கணும் அப்படின்னா, ரொம்ப வா வாழ் வாழ்நாள் முழுவதுமே அவங்களுக்கு வேதனை மட்டும்தான் இருக்கும் பாருங்க. ரொம்ப தனிமையிலே இருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த ஒரு நம்பிக்கையுமே அவங்களுக்கு இருக்காது. அவங்க வாழ்க்கையே துயர் மிகுந்ததாக இருக்கும். அப்படிப்பட்டவங்கள்ட்ட போயிட்டு நம்மளுடைய இரக்க குணத்தை காமிக்கணும். எப்படி காமிக்கணும்னா, நம்மளுடைய அன்பான வார்த்தை, ஒரு கனிவான அந்த பார்வை, அவங்கள பாராட்டி அவங்கள உற்சாகம் மூட்டி நாலு வார்த்தை பாராட்டி பேசணும்னா அவங்களுக்கு அந்த மனசில் எப்படி இருக்கணும்னா, ஒரு பாலைவனத்தில் நடந்து போகும்போது தண்ணி தாகத்தோடு இருக்கவங்களுக்கு வாயில் ஒரு சில்லுன்னு ஒரு தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? ரொம்ப பெரிய பாரத்தை தூக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கவங்க பாரத்தை வாங்கி இறக்கி இப்படி வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நம்ம நம்ம மூலியமாக தேவனுடைய குணத்தை, ஓ இப்படி தான் தேவன் இருப்பாராட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூலியமாக தேவனை அவங்களால பார்க்க முடியும். அப்போ நம்ம எப்படி எப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம இரக்கத்தை காமிக்க வேண்டிய ஒரு இதில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட இரக்கமுள்ளவங்களை தேவன் ஆசீர்வதிப்பாரா, ஆசீர்வதிக்க மாட்டாரா? கண்டிப்பாக கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அநேக வாக்குத்தத்தங்கள் இரக்கமுள்ளவர்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்குறாரு. முக்கியமாக ஒரு மூணு பாயிண்டை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுடைய நன்மையை மட்டுமே நினச்சி தன்னை வந்து மறந்து மற்றவங்களுக்காக சேவை செய்கின்ற வாழ்க்கை உடையவங்களுக்கு தேவன் என்ன பண்ணுறாருன்னா இனிமையான சமாதானத்தை கொடுக்குறாராம். அதே மாதிரி ஆசீர்வாத ஆசீர்வாதமான திருப்தியும் திருப்தியும் திருப்தியான ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாராம். அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியானவர் அவங்க உள்ளத்தில் இருந்து இன்னும் அதிக அதிகமாக, மனுஷனோட இயல்பு எது? கடினமாக இருக்கிறது தான், அவனுக்கு அன்பே தெரியாது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவங்க உள்ளத்தில் இருந்து இன்னும் அதிக அதிகமாக தேவனுடைய குணத்தை அவங்க வாழ்க்கையில் பதிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதை வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்றுலேருந்து மூன்று வசனங்களை பாருங்கள். இப்படி மற்றவங்களுக்கு இரக்கம் காமிக்கிறவங்களுக்கு என்னென்ன நன்மையை தேவன் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். கடைசியாக என்னென்னா, அது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் மாத்திரம் இல்லை, தேவன் வந்து இந்த உலகத்தில் அநேக நன்மையை செய்கிறார். அது மாத்திரம் இல்லை, தேவன் வந்து நித்திய ஜீவனுக்கான ஒரு வழியை அவங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம இரக்கம் உள்ளவர்களா நம்மளே கேட்டு பார்ப்போம், இப்படி தான் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மளே கேட்டு பார்ப்போம். அது நிறைய எனக்கு கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு.
அப்படி நம்ம வாழ்க்கையில் அப்படி இல்லைன்னா நம்ம நம்ம மாற்றிக்குவோம். தேவனுடைய குணத்தை நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிப்போம். ஆமீன்.